அம்முக்குட்டி ஏன் ஓடி வரீங்க விட்டுருந்தா எங்க அம்மா என்ன பொம்மையாவே ஆக்கிருப்பாங்க என்னாச்சுங்க அதுவாங்க நவராத்திரிக்கு கொழு பொம்மை எல்லாம் வைப்பாங்க இல்லைங்க நீங்களே கொழு பொம்மை மாதிரி தான் இருக்கீங்க ஐயோ அதுதாங்க இங்க பிரச்சனையே பொம்மையில என்னங்க பிரச்சனை எங்க அம்மா கொழுல பொம்மையா என்ன உட்கார வைக்க பிளான் பண்ணிட்டாங்க கிள்ளி படத்துல கூட த்ரிஷா பொம்மையில தான் உட்கார்ந்துருப்பாங்க ஆனா எங்க அம்மா என்ன பொம்மையாவே உட்கார சொல்றாங்க சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க நான் பாவம் இல்லையா எங்க அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குது நான் போறேங்க எங்க அம்மா வந்து எதை கேட்டாலும் சொல்லிராதீங்க ஏ எதங்க சொல்ல கூடாது எதையுமே சொல்லிராதீங்க அடிச்சு கூட கேட்பாங்க அப்பேயும் சொல்லிராதீங்க குட்டி ஏன் இவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க அது வாங்க இன்னைக்கு விஜயதசமியா முன்னிட்டு என்ன ஸ்கூல் சேக்க போறாங்கங்க எல்கேஜி சேக்க போறாங்களா இல்லங்க ஒன்னா சேக்க போறாங்கங்க எல்கேஜி யூकेजी படிக்கலையாங்க இல்லங்க அஞ்சு வயசுல தான் பென்சில் பிடிக்கிற அளவுக்கு நம்ம फिंगर्सல ஸ்ட்ரெngth வரும்ங்க சுங்க விளையாடற வயசுல எங்கள மாதிரி குழந்தைகளை விளையாட விட்டுறனும்ங்க ஜப்பான்லாம் ஆறு வயசு தாங்க ஸ்கூல் சேர்க்குறாங்க ஜப்பான்லாம் ஆறு வயசு தாங்க ஸ்கூல் சேர்க்குறாங்க மூணு வயசு விளையாடுற வயசுங்க அஞ்சு வயசு தான் படிக்கிற வயசு இத சொல்ல போனா அடிக்க வராங்க பட்டுக்குட்டி என்ன பண்றீங்க அது வாங்க வாழையில கட் பண்ணி சாப்பிட எடுத்துட்டு போறீங்க ஏன் உங்க வீட்ல தட்டு இல்லையா இந்த வாழை இலையை பத்தி நான் உங்க எல்லார்கிட்டயும் சொல்லியே ஆகணுங்க வாழை இலை வாழை வைக்கும் வாழை வழி வகைக்கும் இப்படிப்பட்ட வாழை நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட்றனால ஓறு போட்டு சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது தூக்கி வீசுனா மண்ணுக்கும் நல்லதுங்க தயவு செஞ்சு ஹோட்டல்ல பிளாஸ்டிக் கவரை சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணாதீங்க அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு தரையில தூக்கி போடும்போது அது மேல மழை துளிப்படும் போது தரைக்கு போகாம அப்படியே தடுத்து ஆவிக்கிடும் பிளாஸ்டிக் கவர் மக்கவும் மக்காது ஸோ நம்ம வாழை இலையை பயன்படுத்தும் போது நமக்கும் நல்லது அதை கொடுக்கற விவசாயிகளுக்கு நல்லது சொல்லுங்க அதை விவசாயிக்கிட்ட இருந்து வாங்கினா விவசாயிகளுக்கும் நல்லது தூக்கி எறியும் போது வாங்கிக்கிற மண்ணுக்கும் நல்லதுங்க ஏன் எல்லாரும் சீப்ப தலைக்கு தாங்க போடுவாங்க என் அண்ணன் நாக்கில் போட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்கங்க ஏங்க அண்ணா அப்படி பண்றாரு எல்லாம் நான் பண்ண வேலை தாங்குங்க என்னங்க பண்ணீங்க மழை பெஞ்சிட்டு இருக்கே சூடா ஏதாச்சும் சாப்பிடலாம் நினைச்சி French fry பண்ணங்க French fry நல்லா இருந்துச்சுங்களா அட இல்லங்க அதுல தாங்க ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சுங்க உருளை கிழங்குக்கு பதிலா கர்ண கிழங்கல French fry செஞ்சு அண்ணன் கிட்ட கொடுத்துட்டேங்க அண்ணன் என்னங்க ஆனாருதோ அதை சாப்பிட்டுட்டு நாக்கெல்லாம் பிச்சுக்குதுன்னு கதறிட்டு இருக்காங்கங்க இல்லை வேலைங்க நான் அதை சாப்பிடல கிரேட் எஸ்கேப்புங்க என்னங்க பண்ணுறீங்க அது வாங்க வாசலில் சாணி தெளித்து கோலம் போட போகிறேங்க எந்த காலத்தில் இங்கே இருக்கீங்க நீங்கள் வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறதுனால எவ்வளோ நல்லது தெரியுமாங்க சொல்லு பாம்பு தேல் பூரான் இந்த பூச்சி இது மாதிரியான விஷ ஜந்துக்கள் வராம இருக்கவும் அது மட்டும் இல்லாம வாசல்ல சாணி தெளிக்கும் போது ஒரு கிருமி நாசினியாவும் பயன்படுதுங்க அரிசி தான் கோலம் போடுவாங்களாம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நிலத்துல வாழக்கூடிய எறும்புகள் அத சாப்பிட்டு உயிர் நம்ம தான் முன்னோர்களையும் மறந்துட்டோம் கலாச்சாரத்தையும் மாத்திட்டோமே பட்டுக்குட்டி ஏன் இப்படி ஓடி வர்றீங்க உட்றந்தா எங்க அம்மா ஜூஸ் புளியற மாதிரி انا புரிஞ்சிருப்பாங்கங்க என்னங்க பண்ணீங்க அது வாங்க எங்க அம்மா ஆரஞ்சு ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்கங்க நானும் பக்கத்துல போய் உதவி பண்ணலாம்னு போனேங்க சூப்பருங்க அப்பதாங்க எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுங்க ஏன்மா இந்த பழத்தை ஆரஞ்சு பழம்னு சொல்றாங்கன்னு அம்மா கிட்ட கேட்டேங்க சொல்லுங்க

ஏங்க என்னாச்சுங்க வழக்கம் போல தாங்க அம்மாக்கு உதவி பண்ண போய் கொஞ்சம் ஏசுக்க பேசுக்க ஆயி போச்சுங்க ஏங்க என்னாச்சுங்க அம்மா கிச்சன்ல ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க என்னன்னு கேட்டதுக்கு பலகாரம் பண்றேன்னா கண்ணுன்னு சொன்னாங்க அம்மா குலாப் ஜாமுனுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க நான் அதுல கொஞ்சமா மிளகாய் தூள் போட்டுட்டேங்க ஏன் மிளகாய் போட்டிங்க அவங்க தான் சொன்னாங்க பலகாரம் நான் ஒரே ஒரு காரம் தாங்க போட்டேங்க அப்படி இல்லைங்க பலகாரம்னா ஸ்வீட் காரம் ரெண்டும் சேர்ந்து தாங்க வரும் ஓ அப்படிங்களா அப்படின்னா அத பல சுவை தின்பண்டங்கள் தானே சொல்லணும் செம்ம பிரில்லியன்ட்ங்க நீங்க அப்படி தாங்க எல்லாரும் சொல்றாங்கங்க ஐயோ எங்க அம்மா வராங்க நான் ஓடுறேன் பைங்க